ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவருக்கு பதினொன்று லட்ச ரூபாய் தருவேன். சஞ்சய் கெய்குவாட் அதிரடி பேச்சு இந்திய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தியின் இடஒதுக்கீடு பற்றிய கருத்துக்கு சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அணி எம்எல்ஏ சஞ்சய் கெய்குவாட் தனது கடுமையான விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். அவர் கூறிய வகையில், ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவருக்கு பதினொன்று லட்ச ரூபாய் பரிசு அளிப்பேன் என்கிற இந்த அதிர்ச்சி தகவல் அரசியல் பரபரப்பாக அமைந்திருக்கிறது. ராகுல் காந்தி நிகழ்ச்சியின் பின்னணி. ராகுல் காந்தி அமெரிக்காவில் ஜார்ஜ்டவுன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்தியாவின் சமூக பிரச்சினைகள், இடஒதுக்கீடு போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியுள்ளார். அந்த நிகழ்வில் இந்தியாவில் இடஒதுக்கீடு முறையை ஒழிக்க வேண்டுமா என்பதை குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கான பதிலில், இந்தியாவில் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைத்தால் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து காங்கிரஸ் யோசிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். அதிர்ச்சி விளக்கம். இருப்பினும் இந்த கருத்து சமூக வலைதளங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குறிப்பாக ராகுல் காந்தி இடஒதுக்கீட்டை ஒழிக்க விரும்புகிறார் என்ற அதிர்ச்சி செய்தி பரவியது. இது மிகவும் நெருக்கமான சமூக அரசியல் பிரச்சனையாக இருப்பதால் அந்த கருத்து காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சிகளிடையே கடுமையான எதிர்வினைகளை உருவாக்கியது. சஞ்சய் கெய்குவாட் கருத்து. சஞ்சய் கெய்குவாட் இந்த அதிர்ச்சி தகவலின் அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை ஒழிப்பேன் என்று கூறிய ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவருக்கு பதினொன்று லட்ச ரூபாய் தருவேன் என்று வெளியிட்டது. இந்த அறிவிப்பு அரசியலில் பரபரப்பாக அமைந்திருக்கிறது. சமூக மற்றும் அரசியல் எதிர்வினைகள். சஞ்சய் கெய்குவாட் தெரிவித்த கருத்துக்கள் இந்திய அரசியலில் பரபரப்பை உருவாக்கியுள்ளன. இது சமூக நீதியின் அடிப்படைகளான இடஒதுக்கீட்டிற்கு எதிரான ஒரு முறைப்பாடு என்று பலரும் கூறினர். காங்கிரஸ் கட்சி மட்டுமின்றி பல்வேறு சமூக அமைப்புகளும் இந்த கருத்தை கடுமையாக விமர்சித்துள்ளன. இந்த வகையான கருத்துகள் குறிப்பாக எந்தவொரு அரசியல்வாதியோ அல்லது பொதுமக்களோ வன்முறையை தூண்டும் வகையிலான கருத்துக்களை பரப்புவதற்கான சட்ட விதிகளை மீறுகிறது. இந்திய சட்டம், குறிப்பாக தண்டனை சட்டம் ஐபிசி கீழ் இந்த வகையான பிரச்சாரங்கள் சட்டவிரோதமாகும், மேலும் சமூக ஒற்றுமையை பாதிக்கும். இந்த சம்பவம் இந்திய அரசியலில் தாழ்வுநிலை அரசியல் வாய்ப்பு, சமூகவியல் பிரச்சினைகள் மற்றும் சமூக இடஒதுக்கீட்டை பற்றிய விவாதத்தை சீரிய அரசியல் விமர்சனத்தின் எல்லைக்கு மறுக்கின்றது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.